அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்லா நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன். யாரும் இல்லா நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே. பள்ளிக்கூடம் சேர்க்கணுன்னு பாத்திரத்தை வித்தீங்களே. எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க அம்மா, எந்த பானையில் சமைக்கிறேன்னு எழுதுங்க. புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே. புஸ்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறேன்னு சொன்னீங்களே. பாத்திரம் தேய்ச்ச வீட்டில் இன்னும் பணம் கொடுக்கலையா அம்மா? பாத்திரம் தேய்ச்ச வீட்டில் இன்னும் பணம் கொடுக்கலையா? புத்தக நோட்டு வாங்கலன்னு வாதியார் தினமும் அடிக்கிறார். புத்தக நோட்டு வாங்கலன்னு வாதியார் தினமும் அடிக்கிறார். வாங்கி கொடுத்த பேனாவும் உடஞ்சி இரவ வாங்கி எழுதுறேன். வாங்கி கொடுத்த பேனாவும் உடஞ்சி இரவ வாங்கி எழுதுறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டைக்காரின்னு கிண்டலத்தான் பேசுகிறாங்க. கிழிஞ்ச சட்டைக்காரின்னு கிண்டலத்தான் பேசுகிறாங்க. என் மனசு தாங்காம நான் அழுகுறேன் அம்மா, என் மனசு தாங்காம நான் அழுகுறேன். தோட்டக்காரையா வீட்டில் பழைய சட்டை தருவதா சொன்னாங்களே. தோட்டக்காரையா வீட்டில் பழைய சட்டை தருவதா சொன்னாங்களே. வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. இங்கே வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம்.
கீழாண்ட செவுத்தோறும் மறந்தும் போகாதம்மா, கீழாண்ட செவுத்தோறும் மறந்தும் போகாதம்மா. கருநாகம் வெடிப்புல தான் இருக்குது அம்மா, கருநாகம் வெடிப்புல தான் இருக்குது. மேலாண்ட கூரை மேலே சாக்க கிழிச்சி போடுங்கம்மா, மேலாண்ட கூரை மேலே சாக்க கிழிச்சி போடுங்கம்மா. மேற்கத்தி மழை அடிச்சிதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிடும், மேற்கத்தி மழை அடிச்சுதுன்னா இருக்கும் இடம் நனைஞ்சிடும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயமுன்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயமுன்னு சொன்னாங்க. நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி.